தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். படுத்த படுக்கையிலே உயிர் பிரிந்த தாத்தா ராமமூர்த்தி இறுதி சடங்கெல்லாம் நல்லபடியாக முடியுது. அவர் மகன் மகனை பண்ண விடாமல் மருமகளை பண்ண வைக்கிறாங்க. இதனால் பாக்கியா மேலேயும் அம்மா ஈஸ்வரன் மேலேயும் கோபி ரொம்ப கோபத்தில் இருக்கிறாரு. காரியெல்லாம் முடிஞ்ச கையோடு அவருடைய துணி மடியெல்லாம் வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து மடித்து வைக்கிறாங்க பாக்கியா. செல்வி எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் ஈஸ்வரி அவர் ஞாபகார்த்தமாக நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அதில் ஒரு பையில் உயில் எழுதி வச்சுக்கிறாரு, எல்லாருக்கும் லெட்ரு எழுதி வச்சுருக்கிறாரு. இதெல்லாம் பாக்கியா பார்க்குறாங்க. பிறகு அவங்க அத்தையில் கொடுக்குறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் லெட்ரு எழுதி வச்சுக்கிறா சொல்லிட்டு அவங்கவுங்க லெட்டரை அவங்கவுங்க கையில் கொடுக்குறாங்க. உயிலை படிக்கிறாங்க. எனக்கு ஒரே மகன், ஆனால் வந்து வீட்டுக்கு பணம் கேட்டதுனாலே என்னுடைய முக்கால்வாசி சொத்தை அவன் வாங்கிட்டான். மீதி இருக்கிற சொத்தை நான் பாக்கியா பேரில் எழுதி வைக்கிறேன். என்கிட்ட ரெண்டு செயின் ரெண்டு மோதிரம் இருக்குது. ரெண்டு மோதிரமும் ரெண்டு பேர பசங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டு செயின் இருக்குது, அதை என் பேத்திக்கிட்ட கொடுக்குறேன். மேலும் தன்னுடைய பேத்தி பேரில் பேங்க்கில் பணம் போடுறதாகவும், என்னுடைய பென்ஷன் பணம் என் மனைவி பேரில் வரும், அதில் வந்து தொடர்ந்து பேத்தி பேரில் கல்யாண செலவாக கட்டுற பணத்தை மாதம் மாதம் கட்டிடணும்னு சொல்கிறாரு. மேலும் தன்னோட இருக்கிற கையிருப்பு பணத்தில் எல்லா பேத்திங்களுக்கும் எழுதி வைக்கிறாரு. அதே நேரத்தில் நிலாவுக்கு ஐம்பதாயிரமும் செழியன் பிள்ளைங்களுக்கு ஐம்பதாயிரமும் கொடுக்கணும். இதுமாரி சாகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு செத்துடுறாரு. படிச்சுட்டு எல்லோரும் கண்ணீரை விட்டு அழுகுறாங்க. ஏற்கனவே அவர் செத்துருவா இறந்துருவார்னு முடிவு பண்ணிட்டார். அதனால தான் எல்லாத்தையும் தெளிவாக எழுதி வச்சுருக்கிறாரு அப்படின்ட்டு அதை நினச்சி எல்லோரும் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எனக்கு மகள் இல்லைன்னு ஒரு குறை இருந்துச்சு. கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்லேருந்து என் மக மாரி தான் என்னை பாக்கியா என்னையும் ஈஸ்வரியம் பார்த்துக்கிட்டா. எங்களுக்கு ஒரு மக இல்லைன்ற குறையே இல்லாமல் தான் நாங்கள் இருந்தோம். ஈஸ்வரி பாக்கியாவை நல்லா பார்த்துக்கோ, பாக்கியாவை கைவிட்டுறாத அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் உன்னை நல்லபடியாக பாக்கியா பார்த்துக்கோ, அதை நான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுன்னு அவர் லெட்டர் எழுதி வைக்கிறாரு. இதற்கு முந்தைய நாள் எல்லாரையும் எழில் கூப்பிட்டு உட்கார வைக்க சொல் உட்கார வைக்கிறாரு. என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அவரை பிறந்த நாள் கடைசியாக அவர் இருந்த வீடியோவெல்லாம் போட்டு காட்டுறாரு. அது எல்லார்கிட்டையும் சிரித்து பேசி விளையாடிக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாரு ராமமூர்த்தி. இதை பார்த்து இந்த வீடியோ எப்போ வந்துச்சுன்னு கேட்குறாங்க. இது நான் எடுத்த வீடியோ பாட்டி அப்படின்ட்டு எழில் சொல்கிறாரு. அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க, அழுகுறாங்க. பிறகு ஈஸ்வரி திரும்ப திரும்ப போட்டு காட்ட சொல்லி அதையே பார்த்து மனம் முறைஞ்சி போகிறாங்க. கோபி வாக்கிங் போகிறாரு. வாக்கிங் போகும்போது குறுக்கில் வர்றவங்கெல்லாம் கோபியை கிட்ட பேச.